ஓசூரில் போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் தன்னார்வலர்கள் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் 500க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவியர்கள் தன்னார்வலர்கள் பங்கேற்று விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியவாபடி ஊர்வலமாக சென்றனர். ஓசூர் கேஏபி திருமண மண்டபம் அருகே போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி தொடங்கியது. இந்த பேரணியை ஓசூர் சாராட்சியர் பிரியங்கா, மாவட்ட ஆயத்தீர்வைத்துறை உதவி ஆணையர் பழனி, ஓசூர் மதுவிலக்கு அமல் பிரிவு துணை காவல் கண்காணிப்பாளர் மகாலட்சுமி, ஓசூர் கோட்ட ஆய ஆய்வாளர் பாலகிருஷ்ணன், மீரா மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை நிர்வாக இயக்குனர் அம்பிகா பாரி, கோபாலகிருஷ்ணன் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த பேரணி ஓசூர் காமராஜ் காலனி, உழவர் சந்தை சாலை, தாலுகா அலுவலக சாலை, தேன்கனிக்கோட்டை சாலை ஆகிய முக்கிய சாலை வழியாக சென்றபோது அப்போது மாணவ மாணவியர்கள் தன்னார்வலர்கள் விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியபடி ஊர்வலமாக சென்றனர். இதில் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு போதை விழிப்புணர்வு பற்றி ஓசூர் சாராட்சியர் டிஎஸ்பி மற்றும் சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கையில், பள்ளி மாணவர்களை சீரழிக்கும் இந்த நோக்கத்தில் காஞ்சா, குட்கா விற்பனை செய்யப்பட்டு வருகின்றார்கள். இதை பற்றி உங்களுக்கு தெரிந்தால் ரகசிய எங்களுக்கு தகவல் கொடுக்கலாம் என பள்ளி மாணவ மாணவியர்களுக்கிடையே எடுத்துரைக்கப்பட்டது. அதே போன்று தன் குடும்பத்திலோ அல்லது தனக்கு தெரிந்தவர்களோ இந்த குட்கா, பான் மசாலா பழக்கத்தில் ஈடுபட்டால் அல்லது விற்பனையில் ஈடுபட்டால் ரகசியமாக காவல்துறை அலுவலகத்திற்கோ அல்லது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கும் ரகசியமாக தெரிவிக்கலாம் என மாணவர்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. இந்த விழிப்புணர்வு பேரணியானது இறுதியில் சாராட்சியர் அலுவலகத்தில் ஊர்வலம் நிறைவடைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
பயன்படுத்துவதை தடை செய்வது குறித்து இன்று 400 ஸ்டூடெண்ட்ஸ்களை வச்சு நாங்கள் அவேர்னஸ் ப்ரோக்ராம் பண்ணோம். அதுக்கு இந்த Peter's college and Lions club, இந்த மீரா ஹாஸ்பிட்டல் எல்லாரும் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. சப் கலெக்டர் அம்மா வந்தாங்க, டிஎஸ்பி மேடம் வந்தாங்க, அண்ட் எங்கள் ஏசி சார் வந்தார், அப்புறம் மீரா ஹாஸ்பிட்டல் எம்டி வந்தாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 400 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. எல்லாம் ரொம்ப தரமான ஒரு விழிப்புணர்வை வந்து ஏற்படுத்தியிருக்கோம், கள்ளச்சாராயம் மற்றும் போதைப் பொருட்கள் பயன்படுத்தக்கூடாது என்பதற்காக. Thank you sir.
காவல்துறை நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. காவல்துறை ஒத்துழைப்பு கொடுத்தாங்க சொல்லிடுங்க. காவல்துறை நன்றி சொல்லுங்க.
காவல்துறைக்கும் நாங்க வந்து ரொம்ப நன்றி சொல்றோம் ஐயா.